Hi friends.
Hi friends.
Hi சொல்கிறா.
ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன வீடியோனாக்கா, நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து சோனா எங்கே போகிறோம்?
மாதேஸ்வரன் மலைக்கு போறோம்.
மாதேஸ்வரன் மலைக்கு போகிறாங்க.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க எங்க போறோம் பாத்தீங்கன்னா இருங்க இருங்க.
மாதேஸ்வரன் மலைக்கு. ஆ.
எனக்கு எங்க போறோங்க பாரு, நீங்க மாலேசிய கோயிலுக்கு போறீங்கன்னு. அப்புறம் அம்மாவுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஆ.
அப்புறம் என் அம்மா என்ன அடிக்க போடு மாட்டேங்காங்க.
தொடர்ந்து இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதேஸ்வரன் மலைக்கு போகிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து வீடியோ எடுப்போம். எல்லா வீடியோவுமே வந்து வரும். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அப்படியே போடாமே விட்டோம். இனிமேல் வந்து போடலாம். சொன்ன வேற.
அவ்வளவுதான்.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் வந்து மாதேஸ்வரன் மலைக்கு வந்து போயிருக்கிறீங்களோ அவங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
நாங்கள் வந்து இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். பாப்பாலாம் பாருங்க இந்த வயசுலயே போகிறா. நாங்கள் வந்து இவ்வளோ வயசையும் இன்னைக்கு தான் போகிறோம்.
பாய் சொல்லு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கில் வந்து போகல, ஃபேமிலியாக வந்து ஆட்டோவில் தாங்க வந்து போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது என்னன்றது எல்லாமே நான் வந்து வீடியோ எடுத்து அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
Bye.
பார்க்கலாம். பாய்.